Hi friends, welcome to Lakshmi Selvam lifestyle சேனலுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் போக போகிறீங்களா, எப்படி முறையாக வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா lakshmiselvam lifestyle சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? அறுபடை வீடுகளில் ஒன்றான இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் திருத்தலம் கடலுக்கு முன்னாடியே அமைஞ்சிருக்குங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நிச்சயமாக நம்ம தலையெழுத்தே முருகப்பெருமான் மாற்றி எழுதுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் நம்மளே போகணும்னு நினச்சா கூட போக முடியாது. முருகப்பெருமான் மனசை வச்சு உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் போயிட்டு வர முடியுங்க. அதுக்கு முன்னாடியே முருகப்பெருமானை நம்ம மனசில் வழிபடணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, நான் அங்கே வர என்னோட குறைகளை எல்லாம் தீர்த்து வைங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு அவர்கிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் அவரே வந்துட்டு நமக்கு உத்தரவு கொடுப்பார். அப்படி தான் எங்களுக்கும் உத்தரவு கொடுத்தாரு. நாங்களும் புறப்பட்டோம். ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி போகலான்ட்டு தான் இருந்தோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே ட்ரெயினில் புக் ஆகலை. கரெக்டாக நாங்கள் பண்ணுற அன்னைக்கு தான் வந்துட்டு புக்கிங் ஃபுல்லாகிடுச்சு. சரி, பஸ்ஸுலேயே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பஸ்ஸில் புக் பண்ணினோம். சேலத்துலேருந்து திருச்செந்தூர் பஸ் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் புக் பண்ணியிருந்த திருச்செந்தூர் பஸ் டைமிங் பார்த்திங்கன்னா நைட்டு பத்தரை மணி. அதுக்காக எங்கள் ஊரில் நாங்கள் அஞ்சு மணிக்கே நாங்கள் பஸ் ஏறிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து சேலத்துக்கு கரெக்டாக ரெண்டரை மணி நேரங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஏறுனா ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் சேலம் வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்த பஸ் டயர் பஞ்சர். கரெக்டாக சேலத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே பஸ் டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, நிறுத்திட்டாங்க. ஆஃப் அன் ஹவர் அதுலேயே வந்துட்டு எங்களுக்கு டைம் வந்துட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் வேறு பஸ் பிடிச்சி நாங்கள் போனோங்க. இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் என்ன பண்ணுறதுன்னு தான் நாங்கள் முன்னாடியே நாங்கள் கிளம்புனோம். பத்தரை பஸ்ஸுக்கு அஞ்சு மணிக்கே நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் அங்கே போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டைம் வந்துட்டு பத்தரை ஆகிடுச்சு. ஆனால் பஸ் வந்துட்டு பத்தரைக்கு வரல, பதினோரு மணிக்கு தான் வந்தது. பத்தரைக்கு வர வேண்டிய பஸ் பதினோரு மணிக்கு தான் வந்தது. அப்பா முருகா, என்ன இது, இத்தனை சோதனைகள், இத்தனை தடங்கள், நீதான்ப்பா எங்களுக்கு துணைன்னு நாங்கள் எப்படியோ பஸ் ஏறிட்டோங்க. எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நீதான்ப்பா துணைன்னு நாங்கள் முருகரை வேண்டிக்கிட்டோம். ஏன்னா சோதனை பண்ணுறதே அவரு தாங்க. நம் தன்னுடைய பக்தர்கள் எத்தனை சோதனை வந்தாலும் அத்தனையும் தாண்டி அவங்க இங்கே வராங்களான்னு அவர் பார்ப்பாராம். இப்படி தாங்க எல்லா பிரச்சனையும் தாண்டி நாங்கள் போயிட்டோம். நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குங்க, ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிக்கணுமா, இல்லை நாழி கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிக்கணுமா அப்படிங்கிறது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறனால எது சரியான முறைன்னு எனக்கு தெரியலைங்க. நாங்கள் கடல்லையும் குளித்தோம், நாழி கிணறுலையும் குளித்தோங்க. நிறைய பேர் நாழி கிணறுல கூட்டம் அதிகமாக இருக்குன்னு போக மாட்டேங்கிறீங்க. கடலில் மட்டும் குளிச்சுட்டு முருகரை பார்க்க தரிசனம் பண்ண போயிடுறீங்க. நாழி கிணறு எவ்வளோ ஒரு புனிதமான நீர் தெரியுமாங்க. அது ஒரு தீர்த்தங்க.
இந்த மாதிரி தீர்த்தத்தில் நம்ம குளிக்கிறனால எப்பேற்பட்ட பாவங்களும் நம்மளோட கர்ம வினைகளும் நீக்கிடுவார் முருகப்பெருமான் அப்படிங்கிறது உண்மையான ஒரு ஐதீகம். அவர் தன்னுடைய வேலால் இந்த கிணத்தை உருவாக்கி அதன் மூலியமாக இந்த தீர்த்தத்தை உருவாக்கினாராமாங்க. கடலுக்கு பக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கூட இந்த தண்ணி வந்துட்டு உப்பாகவே இல்லை, நல்லா தான் இருந்தது. நாங்கள் குடிச்சு பார்த்தோம். நீங்களும் போனீங்கன்னா மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஒரு பாட்டில் தீர்த்தமும் வாங்கிக்கிட்டோம். நாங்கள் முதல் நாள் நைட்டே தங்கி ரெண்டாவது நாள் காலையில் தான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா குறைஞ்சது எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரமாச்சு அங்கே இருக்கணும். அப்போ தான் முழு வைப்ரேஷனும் நமக்கு, பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நமக்கு கிடைக்கும். அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம ஃபீல் பண்ண முடியும். கடலில் நாழிக்கிணறுல எல்லாம் குளிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு கோயிலில் வந்து அப்படியே அமைதியாக உக்காந்துட்டோங்க. அந்த அந்த கடல் அலையோட சத்தம், அந்த மயிலோட சத்தம், அந்த ஜில்லான காற்று, இதெல்லாம், இந்த மயிலோட சத்தம், இதெல்லாம் நமக்கு கேட்கும் போது அப்படியே மனசே ரொம்ப அமைதியாயிடுச்சுங்க. மனசில் இருக்க பாரம் ஃபுல்லாக இறங்குன மாதிரி ஒரு ஃபீலிங். மனசே ரொம்ப லேசாயிடுச்சு. அங்கேயே இருக்கணும் போலவே இருந்தது. சரிங்க, அதுக்கப்புறம் எப்படி முறையாக வழிபடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விநாயகர் போய் கும்பிடணும். அந்த விநாயகர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா தூண்டுகை விநாயகர் அங்கே பக்கத்துலேயே இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் நம்மளோட கஷ்டங்களை, நம்மளோட கோரிக்கைகள் எல்லாம் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த விநாயகர் வந்துட்டு முருகனோட அண்ணன் இல்லையா, அவர் வந்துட்டு தூண்டுவார் அவரை. ஏன்னா விநாயகர் பெருமான் தான் முதற்கடவுள் இல்லையா. அங்கே வந்துட்டு தூண்டுகை விநாயகர்னு இருப்பார். அவர்கிட்ட தான் நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட கோரிக்கைகள்லாம் முறையிடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது முருகப்பெருமானை தரிசிக்க நம்ம போயிடலாம். சரிங்க, இந்த அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி வழிபாட்டு கால நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு பத்துக்கு சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி. அதுக்கப்புறம் காலையில் அஞ்சரை மணிக்கு விஸ்வரூப தரிசனம். அதுக்கப்புறம் காலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு கொடிமர நமஸ்காரம் தூதஸ்தம்பம். அதுக்கப்புறம் காலையில் ஆறு பதினஞ்சுக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம். காலையில் ஏழு மணிக்கு உதய மார்த்தாண்ட தீபாராதனை. காலை எட்டு மணி முதல் எட்டரை வரைக்கும் காலசாந்தி பூஜை. காலையில் பத்து மணிக்கு கலச பூஜை. காலையில் பத்தரை மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம். அப்புறம் பகல் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால தீபாராதனை. அப்புறம் மாலை அஞ்சு மணிக்கு சாயரட்சை பூஜை. அப்புறம் இரவு ஏழேகாலுக்கு அர்த்தசாம அபிஷேகம். இரவு எட்டேகாலுக்கு அர்த்தசாம பூஜை. இரவு எட்டரைக்கு ஏகாந்த சேவை. இரவு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ரகசிய தீபாராதனை, பள்ளி அறை பூஜை. இரவு ஒம்பது மணிக்கு நடை திருக்காப்பிடல் அப்படின்னா கோயில் வந்துட்டு நடை சாத்திடுவாங்க.
இதில் ஏதாவது ஒரு பூஜை தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி அந்த டைமிங்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க போக போகிறீங்க அப்படின்னா. திருச்செந்தூர் கோயிலில் எப்போவுமே தினமுமே ஒம்பது கால பூஜைகள் தினமுமே நடைபெறுங்க. இதில் நாங்கள் என்ன தரிசனம் பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் தாங்க. நாங்கள் திருச்செந்தூர் போய் ரொம்ப வருஷம் ஆகுதுங்க. ரொம்ப நாளுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் போகிறோம். விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. முதல் நாள் நைட்டே நாங்கள் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு குளித்து கிளம்பிட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் கோயிலில் இருக்க மாதிரி நாங்கள் வந்துட்டோங்க. பொது தரிசனம் இல்லைன்னா நூறுரூபா டிக்கெட், இதில் கூட நீங்கள் போகலாம், எதில் வேணால் போகலாம். ரெண்டு மணிக்கு வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்போது மூணே முக்காலுக்கு வந்துட்டு கோயில் பெல் அடித்தாங்க. நாலு மணிக்கிட்டையெல்லாம் நடை திறந்துட்டாங்க. லைன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த பூஜையை வந்துட்டு நாங்கள் பார்க்க முடியுமா என்னங்கிறதே எங்களுக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ லைன் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு சிலரை கேட்டால் நாங்கள் விடிய விடிய இங்கே தான் இருந்தோம், தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்லாம் சொன்னாங்க நிறையா பேர். நாங்கள் நூறுரூபா டிக்கெட் லைனில் தான் போயிருந்தோம். எங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா டிக்கெட்டு, ஆயரூபா டிக்கெட்டு, ஐநூறுரூபா டிக்கெட் லைனில் எல்லாம் முன்னாடி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. சரி, இன்றைக்கி பார்க்க முடியாதுன்னு தான் நாங்கள் நினச்சோம். அப்படியே லைன் கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. வேக வேகமாக ஓடணும். கரெக்டாக உள்ளே போனோம். சுப்ரபாதம் திருப்பள்ளி எழுச்சி நடந்துட்டு இருந்தது. அப்படி என்னான்னு கேட்டிங்கன்னா முருகர் வந்துட்டு தூங்கிட்டுருப்பார். அவரை வந்துட்டு எழுப்புறது தான் திருப்பள்ளி எழுச்சி. நைட்டு எட்டே முக்காலுக்கே ரகசிய தீபாராதனை பள்ளியறை பூஜை ஒன்று நடந்துச்சுன்னு நான் சொன் நடக்கும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த பள்ளியறை பூஜையில் வந்துட்டு முருகரை வந்துட்டு தங்க தொட்டிலில் ஃபுல்லாக மல்லிகைப்பூ போட்டு அது மேலே முருகப்பெருமானை வந்துட்டு படுக்க வச்சு தூங்க வச்சுருவாங்களாம். அதுக்கு பேர் தான் ரகசிய தீபாராதனை பள்ளியறை பூஜை. கடைசியாக வந்துட்டு தீபாராதனை காமிச்சு நடை வந்துட்டு கோயில் நடை வந்துட்டு திருக்காப்பிடல் பண்ணிடுவாங்க. நேற்று நைட்டு தங்கத்தொட்டிலில் தூங்க வச்ச முருகரை எழுப்புறது தான் வந்துட்டு சுப்ரபாதம் திருப்பள்ளி எழுச்சி விஸ்வரூப தரிசனம். அந்த தங்கத்தொட்டில வந்துட்டு நமக்கு காமிப்பாங்க. தீபாராதனை எல்லாம் காமிச்சு நம்ம வந்துட்டு பார்க்கலாம். முருகர் அதில் இருப்பார். ஃபுல்லாக மல்லிகைப்பூ அலங்காரங்க, செமையாக இருந்தது. அந்த தரிசனம் நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு கொடுத்து வச்சுருந்தது. இது பார்த்தா இந்த தரிசனம் தான் பார்க்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக அதே மாதிரியே வந்துட்டு எங்களுக்கு முருகப்பெருமான் வந்துட்டு தரிசனம் காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா தாங்க உடனே வந்துட்டு விஸ்வரூப தரிசனம். முருகர் வந்துட்டு உயரமாக அலங்காரம் பண்ணி அழகாக இருப்பார். இந்த தரிசனத்தை பார்த்த உடனேயுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, விஸ்வரூப தரிசனம் பார்க்குறவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்க. வாழ்க்கையில் நினச்சது நடக்கும், தீராத நோய் தீரும். எதனால் இந்த தரிசனத்தை விஸ்வரூப தரிசனம்னு சொல்கிறாங்கன்னா, அவர் முருகப்பெருமான் வந்துட்டு தேவர்களுக்கு வந்துட்டு உயரமாக காட்சி தந்தாராம். நான் இருக்கேன், யாரும் கவலைப்படாதீங்க, சூரனை சம்ஹாரம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை சொல்லி அவங்களுக்கு காட்சி தந்தாராம். அப்போ இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க.
அந்த பன்னீர் இலைக்கு நடுவில் வந்துட்டு விபூதி வச்சுருப்பாங்க. அந்த இலையை வந்துட்டு முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சு நமக்கு கொடுப்பாங்க. அந்த திருநீர் எடுத்து நம்ம நெத்தியில் வைக்கும் போது தீராத நோயும் தீரும்னு முருகப்பெருமானே சொல்லியிருக்காருங்களாம். அந்த இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலைக்கு நடுவில் வந்துட்டு பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். அதுக்கு அந்த இலைக்கு நடுவில் வந்துட்டு விபூதி பிரசாதமாக வச்சுருப்பாங்க. அந்த பன்னிரெண்டு நரம்புகள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முருகப்பெருமானோட பன்னிரெண்டு கைகளாலேயே நமக்கு வந்துட்டு அவர் கைகளாலேயே பிரசாதமாக தருவதாக ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த பிரசாதம் எங்களுக்கு கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சு விஸ்வரூப தரிசனம் எல்லாருமே பார்க்குறது ரொம்ப விசேஷங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி முதல் நாள் நைட்டே நாங்கள் தங்கியிருந்தோம் இல்லைங்களா, தங்கத்தேர் வலம் வந்தது. தங்கத்தேர் வரும்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் வந்துட்டு கோயிலில் உக்காந்துருந்தோம் பீச்சுக்கு பக்கத்தில். அப்போ தான் தங்கத்தேர் வந்துட்டு இருந்தது. ஓடி போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிகிட்ருந்தோம். தங்கத்தேரை இழுத்துட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அவங்கக்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டோம். விபூதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தங்கத்தேர் இழுத்தவங்க வந்துட்டு வெண்பொங்கல் செஞ்சுருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. திருப்தியாக வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா விஸ்வரூப தரிசனம் முடித்த உடனேயுமே காலையில் நாங்கள் கோயிலில் தாங்க அன்னதானம் நாங்கள் சாப்பிட்டோம். அப்போ அன்னதானம் வந்துட்டு காலையில் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெதுவடை, வெண்பொங்கல், சட்னி, சாம்பார் இது எல்லாமே போட்டாங்க. நாங்கள் லைனில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நின்னோம். நின்னாலும் பரவாயில்ல, அன்னதானத்தை மிஸ் பண்ணக்கூடாது, இன்றைக்கி அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு தான் நம்ம ஊருக்கே கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருந்தோங்க. பரவாயில்லைங்க. இதில் என்ன ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, குழந்தைங்க வந்துட்டு எங்கள் கூடயே லைனில் நின்று எங்களுக்கு ஒத்துழைச்சாங்க இல்லையா, அவங்கள வந்துட்டு ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் லைனு தான், கிட்டத்தட்ட மணிக்கணக்காகுது. நாழிக்கிணறு, சாமி தரிசனம், அன்னதானம் எல்லா இடத்துலையுமே லைனு தாங்க. நீங்களும் வரும்போது இந்த மாதிரி எதையும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே பொறுமையாக இருந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு நல்லாவே கிடைக்கும். அதை நான் வந்துட்டு நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிறனால தான் கோயிலுக்கு வந்துட்டு கிளம்புனதே. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக பிபி வந்துட்டு எனக்கு ஒன் ஃபார்ட்டிலேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் பார்த்தோம்னா ஒன் தேர்ட்டி செவன் இருக்கும். அதுக்கப்புறம் போய் பார்த்தோம்னா ஒன் தேர்ட்டி இந்த ரேஞ்சிலேயே இருந்தது. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, குறையிலைன்னா டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம், லைட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னால் குறைக்க முடியாத பிபி, டாக்டர்ஸால் குறைக்க முடியாத பிபி வந்துட்டு இங்கே நான் ரெண்டு நாள் நான் ஸ்டே பண்ண உடனேயுமே எனக்கு வந்துட்டு பிபி குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். வீட்டுக்கு வந்துட்டு நான் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தேன். என்னோடய மாமா சொன்னார், நீ ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிற்பாடு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் தான் எனக்கு டக்குன்னு எனக்கு தோணுச்சு, பிபி மிஷின் வீட்டிலே இருந்தது, வாங்க வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். பிபி எவ்வளோ இருந்துச்சுன்னா நூற்றி பதினாலு தாங்க இருந்துச்சு. அப்படியே வாட்ஸ் எ மிராக்கல் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்ததும் பயங்கர சந்தோஷங்க. இனிமேல் நாங்கள் அடிக்கடி திருச்செந்தூர் போயிடுவோம். எனக்கு திருச்செந்தூர் விட்டு வரத்துக்கு மனசே வரலைங்க. நிஜமாலுமே முருகப்பெருமான் இருக்கிறாருங்க.
அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் நாங்கள் இருக்கும்போது வீடியோ வந்துட்டு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்தது. சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துகிட்டே இருந்தாங்க. இவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம்லாம் நிறையவே நடந்துச்சுங்க. அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை நம்ம வழிபடுறதுனால நம்ம கேட்டதை வந்துட்டு கடலளவும் அவர் கொடுப்பாருங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நீங்களும் இந்த மாதிரி திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் கண்டிப்பாக நடக்குங்க. கரெக்டாக நாங்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது மயில் வந்துட்டு தோகை விரிச்சிட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க. எத்தனை பேர் வந்துட்டு திருச்செந்தூரில் இந்த மாதிரி மயில் தோகையை விரிச்சிட்டு ஆடினதானே பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்துட்டு என்ன நினச்சோன்னா, முருகப்பெருமானே வந்துட்டு நமக்கு நேர்லேயே காட்சி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரமே அதை வந்துட்டு நாங்கள் ரசித்து தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக தாங்க வரும், ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணினதுக்கு பிற்பாடு அங்கே மூவர் சமாதி இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கடற்கரைக்கு ஒட்டின மாதிரியே இருக்குங்க. ஏன்னா அவங்க மூணு பேரும் வந்துட்டு இந்த கோயில் கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே போயிட்டு அவங்க மூணு பேர்த்தையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். அப்புறம் கடைசியாக தெய்வானையை கூண்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம். மனசுக்கு நிறைவாக திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, தரிசனத்தில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.